அனைவருக்கும் வணக்கங்க. அற்புதமாக பார்த்தோன்னா ஒரு ஆண் மயில் நம்ம போகிற வழியில் அழகாக தோகை விரித்து ஆடிட்டு இருந்தது. அதை தான் நம்ம வீடியோ எடுத்தோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தன்னோட அந்த முழு தோகையும் விரித்து அழகாக நமக்கு சுற்றி காமிக்குது. அந்த அற்புதமான காட்சி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதனால தான் ஆண் மயில் வந்து மிகவும் அழகுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நேரம் ஆகியும் தோகை விரித்து ஆடிட்டே இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.